வந்து ஷார்ட் ஃபிலிமில் வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஆயாவை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ நம்ம வந்து ஆயாவை கூட்டிகிட்டு நாகர்கோவில் வந்து போக போகிறோம். ஏன்னா நாகர்கோவிலில் தான் ஷார்ட் ஃபிலிம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்களாம்.
கிளம்பவா? ஜாலியாக இருப்பா ஒரு நாள்.
ஏ சனி வலிக்குது.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு good news. இதை நான் உங்கள்கிட்ட ரிவீல் பண்ணவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ரிவீல் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா ஆயாவுக்கு வந்து இது சொல்லலை இல்லைங்க, மூவியில் வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு தான் சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கோமே. ஆமாம்
ஷார்ட் ஃபிலிமில் வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு நம்ம வந்து சொல்லவே இல்லை.
ஆமாம்,
ஆயாவுக்கு வந்து ஷார்ட் ஃபிலிமில் வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஆயாவை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ நம்ம வந்து ஆயாவை கூட்டிகிட்டு நாகர்கோவில் வந்து போக போகிறோம். ஏன்னா நாகர்கோவிலில் தான் ஷார்ட் ஃபிலிம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்களாம். அதனால் இது வந்து ஒரு அவார்டு வாங்குறதுக்கான ஒரு ஷார்ட் ஃபிலிமாக அதனால் வர சொல்லியிருக்காங்க. இதை
அங்கதான் தமிழ்லயே இருக்கும்.
ஆ சரிடி, ஆமாம், சரி, அமைதியாக இருக்கணும்.
அப்புறம் நான் விளையாடுவேன்.
நம்ம வந்து ஆயா கூட்டிகிட்டு நம்ம வந்து நாகர்கோவில் வந்து போக போகிறோம். நானும் ஆயா மட்டும்தான் போகிறோம். இவர் வந்து வரல.
நான் வரல, நான் போகலை.
வர சொன்னேன். இவர் வந்து ஏன்னா ஆயா நம்ம கூட வீடியோ எடுக்க வர சொன்னாவே ஆயா வந்து நான் சொன்னாவே என்ன இத்தனை தடவை சொல்கிறேன், நம்மளால நடிக்க முடியாது அப்படிங்க. அங்கே போய் என்னென்ன பண்ண காத்திருக்கோ தெரியல. இவர் நேக்கா என்னைய மாட்டி விட்டாரு. நம்ம இன்னைக்கு ஆயா கூட்டிட்டு பஸ்ஸில் தான் நம்ம வந்து போக போகிறோம். ஸ்லீப்பர் கோச்சில் வந்து பார்த்தோம், எல்லாமே பகலில் தான். கருவா வந்து ஃபோன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்து போயிட்டாரு. ஏன்னா இங்கேருந்து மதுரைக்கு 2 மணி நேரம், மதுரையிலேருந்து நாகர்கோவில் போகிறதுக்கு வந்து ஒரு 5 மணி நேரம், மொத்தம் 7 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து மதுரை பஸ் ஏறி மதுரை பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நாகர்கோவில் வாங்க அப்படின்னாங்க. நம்ம ஊரில் விசாரித்து பார்த்ததுல வந்து திண்டுக்கல்ல வந்து எல்லாத்துக்குமே பகலில் தான் ஸ்லீப்பர் கோச் வந்து இருக்குது. ஏன்னா ஆயாக்கு வந்து ரொம்ப வயசாயிடுச்சு, ஒரே இடத்துல உட்காந்து ரொம்ப நேரம் கூட்டு போக முடியாது. ஏன்னா 8 மணி நேரம் ஆகுது இங்கே திண்டுக்கல்லேருந்து அங்கே போகிறதுக்கு. ஏன்னா ரொம்ப லாங்குன்றதுனால ஒரே இடத்துல உட்காந்து போக முடியுமா என்னன்னு தெரியல அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் பயம் அவங்களோட போகிறதுக்கு. அதனால நான் வந்து ஸ்லீப்பர் கோச் வந்து மூவ் பண்ணேன். ஸ்லீப்பர் கோச் வந்து எல்லாமே பகலில் தான் கிடைக்குது, நைட்டில் வந்து கிடைக்க மாட்டேங்குது. பொதுவாகவே நம்ம பெங்களூரு, சென்னை இந்த மாதிரி போகும்போதெல்லாம் நைட் நேரத்தில் தான் போவாங்க. நாகர்கோவிலுக்கு அப்படி கிடைக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி வந்து இல்லைன்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால கவர்மெண்ட் பஸ்ஸில் தான், சாதா பஸ்ஸில் தான் நான் வந்து ஆயாவை கூட்டிகிட்டு போக போகிறேன். ட்ரெயினுக்கு வந்து கேட்டோம், எவ்வளோங்க சொன்னாங்க?
1350.
1620 ரூபா
இல்லை, 350 ரூபாய்க்கு இருக்குது, 650 ரூபாய்க்கு இருக்குது. அது
அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அதுலேயும் ஸ்லீப்பர் வந்து கேட்டோம் ட்ரெயின்லேயும், அதுலேயும் அவ்வளோ ரேட்டுன்னு சொன்னாங்க. ஃபோன் போட்டு கேட்டோம், அது வந்து கொஞ்சம் ஜாஸ்தி அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஏன்னா ஃபிலிமாக இருந்தால் கூட பரவாயில்ல, இது ஷார்ட் ஃபிலிம் தானே, நம்மளும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ பஸ்ஸில் தான் போக போகிறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 8:10.
8:10 தானேங்க?
8:10.
8:10 ஆயிடுச்சு. நம்ம வந்து ஆயா வந்து அங்கே குளிச்சு கிளம்பி துணிமணிலாம் எடுத்து வச்சுருக்காங்க. நான் வந்து இந்த பேக்கில் தான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ போட்டிருக்க ஒரு சுடி, அதுக்கப்புறம் அங்கே போய் காலையில் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஒரு சுடிதார் போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது ஆயாவுக்கு 3 saree, ஒரு பாவாடை, 2 ப்ளவுஸு, அதுக்கடுத்து 2 போர்வை எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் எடுத்துகிட்டு போக போகிறோம். என்ன ஷார்ட் ஃபிலிமு என்ன ஏதுன்றது தெரியல. ஷார்ட் ஃபிலிம்னு மட்டும் தெரியும், அவார்டுக்காக எடுக்கிறாங்கன்னு தெரியும். ஷார்ட் ஃபிலிமோட நேம் வந்து தெரியல. ஆனால் ஷார்ட் ஃபிலிம் மாதிரியே அவங்க வந்து எடுக்கல, பெரிய பெரிய கேமரா வச்சு தான் எடுக்கிறாங்க. என்னங்க
ம்.
எதாக இருந்தாலும் இது ஒரு வாய்ப்பு தானேங்க. என்னங்க ஆயா வந்து திடீர்னு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு.
ஆமாம்
நான் என் பிள்ளைங்க இவரெல்லாம் பெருமையாக சொல்லிக்கலாம்ல, எங்கள் ஆயா வந்து இந்த இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆயா மறைஞ்சாலும் அதோட ஃபேஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். என்னங்க?
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆயா கூட்டிட்டு நாகர்கோவில் வந்து கிளம்ப போகிறோம். நீங்கள் எங்களோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
மாமியார் வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஆயாவை கூட்டிகிட்டு போகலான்னு. ஆயா வந்து இந்நேரத்துக்கு உட்காந்து வேப்ப முத்தை வந்து புடச்சிக்கிட்டு இருந்தாங்க. எங்களை பார்த்தோன்னே எந்திரிச்சு போய் வேகமாக கிளம்புது. ஆயா இந்த அந்த பேக்கில் நீ எடுத்து வச்சிருக்க துணியெல்லாம் எடுத்து வை. கிளம்பியாச்சு. ஆயா துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போய் மாமியார்கிட்ட சொல்ல போறாங்க. எங்க வர? எங்க மாமியார் கிட்ட 2 ஏறு வாங்கினாலும் மகளை விட்டு கொடுக்கறது இல்ல. கம்மா உங்களுக்கு குடிக்கிறியா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
என்னடா பாட்டு பாடுறா அது? அது என்ன பாட்டு? லவ்ல லவ்ல லவ்வா? என்ன பாட்டு? என்ன பாட்டு? என்ன பாட்டு? இங்கே வா பாடு.
அப்பா யாரும்
தண்ணி இருக்கு. என்ன பாட்டு பாடுன நீ? பாட்டை மட்டும் பாடு. என்ன பாட்டு? ஆ யோசிச்சுத்தே. இந்த அங்கே வாத்து வருது பாரு, வாத்து வருது, வாத்து அங்கே வருது பாரு, அங்கே வருது பாரு, வாத்து
ஏன் மாத்து பயப்படுறானா?
வருதுடா. ஐயோ ஒருத்தர் கொத்த வருதுடா. வா
இல்லைன்னா
வா வா வா, இவனை பிடிச்சிட்டு போங்க வா. இவனை மட்டும் யோசித்து பிடிச்சிட்டு போங்க வா வா. ஆயா கூப்பிடுங்க.
வந்து கிளம்பியாச்சு. ஆயா வந்து அவங்க மக கிட்ட சொல்லிட்டு வருவான். அப்பதான் வண்டியில ஏறுமா.
போ போ போயா போயா வரேன்.
போயா நான் எல்லாம் எடுத்துட்டேன்லங்க.
அரை தோசை தின்ன. நான் முன்னாடி பேக்கில் வச்சுட்டேன்.
ஆயா அதுல போடு.
போகாதுன்னு போகாதுன்னு பஸ், இந்த பஸ்ஸு இது எப்படியா போகுங்க?
என்ன அது?
சக்கரம் இருந்தால் போகத்தெல்லாம் செய்ய.
ஐயோ, திருநெல்வேலின்னு போர்டு போட்டிருந்துச்சு. அதனால சரி போகாதுன்னு நான் நினைச்சேன்.
அது பார்க்கல இல்லைம்மா, வேர்டை பார்த்தா தெரியும், பார்க்கல இல்லைம்மா.
இறங்கி போய் பாட்டு பஸ் எடுத்துருவாங்க முன்னாடி.
வருது.
கருவா வந்து கிளம்பிட்டாரு.
கிளம்பவா? ஜாலியாக இருப்பா ஒரு நாள்.
ஏ சனி வலிக்குது வலிக்குது நாயே.
நான் என்ன பண்ணுறேன்?
நீதான் நிம்மதியா இருப்ப. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா.
ஏய், நான் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ.
நாயா இங்கேயே வந்து 2 பேர்த்த புடிச்சிட்டாங்க. நம்ம வந்து இப்போ வந்து நாகர்கோவில் பஸ் ஸ்டாப்ல வந்திருக்கோம். மாடச்சேரி அதுக்கு இந்த ஊருக்கு பேர். ஊர் பேர் சரியாக சொல்கிறேன்னா என்னன்னு தெரியல. அந்த ஊரில் வந்திருக்கோம். ரெஸ்ட் ரூம் போயிட்டு தலையெல்லாம் சீவிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கோம். ஆயாவுக்கு வந்து டீ வாங்கி கொடுத்துருக்கேன், சுக்கு காப்பி. அரை டம்ளர் தான் கொடுக்குறாங்க, இது 15 ரூபாயாம் இந்த டீ. அதனால் இன்னும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலை வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். வந்தோடனே அவங்கள்ட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளை வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க. இப்போ தான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தோம். இப்போ தான் பிக்கப் பண்ணிட்டு வந்தாங்க. பக்கத்துலேயே ஒரு லாட்ஜில் வந்து ஒரு ரூம் எடுத்து கொடுத்துருக்காங்க. நானும் ஆயா வந்து இங்கே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நம்ம வந்து 7:30க்கெலாம் போகணும். இப்போ மணி பார்த்திங்கன்னா 6:10. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி இந்த விலாகை இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு ஷார்ட் ஃபிலிமில் ஆயா எப்படிலாம் நடிக்கிறாங்க அப்படின்றத என்னால் முடிஞ்சால் அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா நான் வந்து முடிஞ்சால் வீடியோ வந்து எடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். ஆயா இந்த செலவே கட்டு.